திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசம் வளர்ந்து வருகிற ஒரு நாடாக காணப்படுகிறதாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் அநேக மாநிலங்கள் பின்தங்கிய சூழ்நிலையில் இருக்கிறது. பலவிதமான தொழில்துறை மந்தத்தன்மை காரணமாகவும் உள்கட்டமைப்பு போதிய அளவில் இல்லாமையும் இதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகிறது. குறிப்பாக 8 மாநிலங்கள் அப்படி காணப்படுகிறது. இந்தியா உலக அளவிலே மக்கள் தொகையில் 5வது இடத்தில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் 8 மாநிலங்கள் அதிகப்படியான வறுமையில் சிக்கி தவிப்பதாக கூறப்படுகிறது. இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நான் வாசிக்க விரும்புகிறேன். இதிலே முதலாவதாக நம்முடைய பீகார் மாநிலம் காணப்படுகிறது. அதிகப்படியான வறுமை நிறைந்த ஒரு மாநிலமாக பீகார் மாநிலமும் அதிலே கடைசியாக ஜம்மு காஷ்மீரும் காணப்படுகிறது. ஆகவே இதை குறித்த ஒரு சிறிய செய்தி தொகுப்பை நான் வாசிக்க விரும்புகிறேன். பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் சில மாநிலங்கள் மந்தமான தொழில்துறை வளர்ச்சி, போதுமான உள்கட்டமைப்பு இல்லாமை மற்றும் சமூக பொருளாதார தடைகள் காரணமாக இன்னும் பொருளாதார சவால்களை எதிர்கொள்கின்றன. அதன்படி இந்தியாவில் 8 ஏழ்மையான மாநிலங்கள் குறித்த பட்டியல் வெளியாகி உள்ளது. அவற்றின் பொருளாதார போராட்டங்களுக்கு பின்னால் உள்ள காரணங்களையும் அவற்றின் நிலைமைகளையும் மேம்படுத்த பல்வேறு முயற்சிகள் பகுப்பாய்வு செய்யப்பட உள்ளது. பீகார் இந்தியாவின் ஏழ்மையான மாநிலங்களில் ஒன்றாகும். தரவுகளின்படி பீகாரின் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தோராயமாக ரூபாய் 46,000 ஆகும். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பீகார் 1,04,00,099 மக்கள் தொகையுடன் இந்தியாவில் 3வது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகும். உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களில் ஒன்றான உத்தரப்பிரதேசத்தின் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ரூபாய் 65,000க்கும் அதிகமாக உள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் கனிமங்களால் நிறைந்திருந்தாலும் அதன் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ரூபாய் 75,000 மட்டுமே. மேகாலயாவின் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தோராயமாக ரூபாய் 82,000 ஆகும். மாநிலம் போதுமான வளர்ச்சி இல்லாததையும் உள்கட்டமைப்பு வசதிகள் குறைவாக இருப்பதையும் சந்தித்து வருகிறது. மணிப்பூர் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தோராயமாக ரூபாய் 82,000 இருப்பதால் மாநிலம் சமூக அரசியல் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் எதிர்கொள்கிறது. அசாமில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் விளிம்பு நிலை சமூகங்களின் குறிப்பிடத்தக்க இருப்பு உள்ளது. தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுமார் 86,000 ஆகும். மத்திய பிரதேசம் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ரூபாய் 98,000 கொண்ட மத்திய பிரதேச மாநிலம் குறைந்த தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் அதிக கிராமப்புற மக்கள் தொகையுடன் போராடி வருகிறது. ஜம்மு காஷ்மீர் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ரூபாய் 1,04,000 ஆகும். ஜம்மு காஷ்மீர் விவசாயத்தை நம்பியிருப்பதால் 10% வறுமையில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த 8 மாநிலங்களுக்காக இந்த வறுமை நிலை மாற எல்லா மாநிலங்களிலும் பொருளாதார வளர்ச்சியும் ஆசீர்வாதம் உண்டாகி இந்தியா பொருளாதாரத்தில் சிறந்த தேசமாக காணப்பட கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க போகிறோம். பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்களை நம்முடைய பொருளாதார நிபுணர்கள், நம்முடைய நிதியமைச்சர் ஒவ்வொருவரும் வகையறுத்து குறிப்பாக ஏழ்மை மக்களுடைய வாழ்க்கை நிலை உயர்த்தப்பட அவர்கள் திட்டங்களை செயல்படுத்த ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசம் ஆண்டவரே ஒரு வளர்ந்து வருகிற நாடாக இருந்தாலும் தற்போது எங்களுடைய தேசமானது ஒரு அதிகபட்சமான மக்கள் தொகையை கொண்டிருக்கிற நாடாக மட்டுமல்லாமல் சுமார் 8 மாநிலங்கள் வறுமை நிலையில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிலே குறிப்பாக பீகார் ஆண்டவரே மிகவும் ஏழ்மையான ஒரு மாநிலம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள மக்கள் ஆண்டவரே தகப்பனே தனிநபர் வருமானமாக ரூபாய் 250 மாத்திரமே பெறுகிறார்கள் என்று அந்த செய்தியில் போடப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர், மேகாலயா ஆகிய மாநிலங்கள் ஆண்டவரே வறுமை நிலையில் இருக்கிறதை எண்ணி பாரத்தோடு உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த மாநிலங்களின் வறுமை நிலை மாற்றப்பட மத்திய அரசு, மாநில அரசு ஆண்டவரே வரும் நாட்களிலே கூடுதல் நடவடிக்கை எடுத்து ஆண்டவரே தனிநபர் வருமானம் உயர்த்தப்படவும் அவருடைய ஏழ்மை நிலை மாறவும் ஆண்டவரே பட்டியிலும் பசியிலும் தவிக்கிற ஜனங்களுடைய ஆண்டவரே வாழ்வாதாரத்தின் தேவைகள் சந்திக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்தியா ஒரு ஆசீர்வாதமான தேசமாக மாற ஒவ்வொரு மாநிலம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.